பேச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாம்ல ஆமா நேரா ஆஸ்பத்திரிக்கு போவோம் என்ன டேய் இப்பெல்லாம் பிச்சைக்காரங்க வீட்டுக்குள்ள வந்து பிச்சைக்கிற அளவுக்கு ஆயிட்டீங்களா இந்த கெட்டப்ப பார்த்து கூடவா பிச்சைக்காரன் மாதிரி தெரியுது உங்களுக்கு எப்படி இந்த கெட்டப்ப பார்த்துக்கப்பட்டாடா பிச்சைக்காரன் மாதிரி அரைக்கருக்கன் மாதிரி பேசுறதால தானே இவனை லூசு பையன்னு நினைக்கிறீங்க ஆனா இவன் அரைக்கருக்கன் இல்ல முழுகிருக்கன் காயடிச்ச பண்ணி மாதிரி ஏன் கத்துறானா இந்த லூசு பூக்கு இதுதான் வேலை இந்த டோல்ல இவனைத்தான் வச்ச செய்ய போறோம் மேல அதிகாரி ஊமத்துல எங்க இருக்கா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு

பாரதேசி நாயே வீட்டுல திங்கறக்கு சோறு இருக்காடா இல்லங்க அப்புறம் என்ன தமிழ்நாடு வேணே இதெல்லாம் என்ன தலையனே வெச்சிட்டு இருக்கீங்க நாளைக்கே போய் கொள்ளி கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிற என்ன ஓடி போயிர் really nonsense tool inlad சாமல்ல சாமல்ல வெட்டிட்ட இருங்க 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 முருகையா இன்ன ஆட்டமே ஆரம்பிக்கலையே இன்ன 40 நாளைக்கு வெச்சு செய்ய போறோம் யா அர்த்தநாரி அது என்னன்னு விசாரி டேய் நான் லாணி மாங்கோஸ்தா தலைவரே मैंने நக்கியா, नकியா கரக்க இத முளையலயே கிள்ளி எறியணும் நான் தமிழ்நாட்டில் ரெண்டு மலைதான் ஒண்ணு ஒண்ணு திருவண்ணாமல இன்னொன்னு அண்ணாமலை ஜோக் ஜோக் சொல்லு யூடியூப்ல போடு அண்ணாமலையின் நாப்பத்தஞ்சு நாள் அண்ணாமலைக்கு ஒய்ஃபு இருக்குல்ல அண்ணாமலைக்கு குழந்தை இருக்குல்ல அண்ணாமலைக்கு தூக்கம் இருக்குல்ல அண்ணாமலைக்கு உடம்பு உபாதை இருக்குல்ல எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த தேசத்துக்காக நடக்கிறான் கபாலி கோவிலுக்கு பிரதோஷத்துக்கு போவோம் ஒரு மாமியை நான் பாக்குறேன் நமச்சிவாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்படுதும் என்ன மூணு மாசமா அப்படியே சொன்னா மாமி சாமி இங்க இருக்குன்னு

கட்சி வேணுமா ஒழுக்கமான ராமருக்கு கோயில் கட்டின பிஜேபி வேணுமா நீங்க முடிவு பண்ணுங்க அப்ப நான் என்ன இடிச்சவாயினா உங்களுக்கு ஓட்டு போடுறது கோவில் கட்டுறதுக்கா மக்களோட வாழ்க்கை கருத்தை உயர்த்த அரசியல் செய்யறதுக்கா இன்னும் எத்தனை காலம் தாண்டா எல்லாரையும் ஏமாத்துவீங்க மொட்டை பொண்ட மகனே எல்லா தலைவரும் மோடியை பார்த்து பய

இல்லையா அதெல்லாம் இல்லையே இல்லையா இருக்குடா இருக்குடா எங்கடா இருக்கு இந்தியா முழுவதும் அவர்கள் வேறு வேறு கட்சிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறதார்கள் ஒரே படையாக மோடி ஜீராக உருமக்கிங்கடா இப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லோருக்கும் தெரிய ஆரம்பித்துவிட்டதே இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன் யார்கிட்டயும் சொல்ல மாட்டீங்க அத யார்த்திங்க சத்தியம் நீ தமிழ்நாட்டுல பிறந்து அல்லது தமிழ்நாட்டுல பிறக்காம தமிழ்நாட்டுல பிறந்ததா சர்டிபிகேட் வச்சு என்னடா கோப்புரம்

கொண்டிருக்கிறது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயோ உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் இதான்டா டெல்லியில் இருக்கக்கூடிய மோடி ஒரு ஒரு நாளும் தமிழகத்தை பத்தி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு அவனும் சொந்தியும் கிடையாது உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது இரண்டு தினம் முன்பு டெல்லியில கட்சி நிகழ்ச்சிக்கு மோடி ஐயா வரும் அங்க இருந்து நேரா நீ பார்த்து கேட்டார் அண்ணாமலை காசி தமிழ் சங்கம் எப்படி போயிட்டு இருக்கு எல்லாம் சௌரியமா இருக்காங்களா சாப்பாடு எல்லாம் பரவாயில்லையா காசியில குளிர் இருக்குமே எல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்க இந்த வார்த்தையை கேட்டார்

இருபத்தி நான்குல இருபத்தி எம்பிக்களை நாம் பெறப்போவதுல சந்தோஷம் தொண்டனை பத்து நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தான தலைவனா வெளியே வர பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உண்மையான தொண்டன் தலைவன் எப்பொழுதுமே தேசியத்தை

அதே நிறுவனம் தசால்ட் ஏவியேஷன் செய்த அந்த பார்ட்ஸ் இருக்கக்கூடிய வாட்ச கட்டி ஓ அப்படியா விஷயம் ஒரு நிமிஷம் மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும் கொஞ்சம் பாருங்க டசால் டிராபல் நிறுவனம் இந்தியா கிடையாது அடுத்து அவர் கட்டிருக்க வாட்ச் இந்தியாவில தயார் பண்ணதும் கிடையாது அதை இம்போர்ட் தான் பண்ணிருக்காங்க அதனால மாப்பு இதோட அவங்க ரீல் ஸ்டாப் அதே நிறுவனம் தசால்ட் ஏவியேஷன் செய்த அந்த பார்ட்ஸ் இருக்கக்கூடிய வாட்ச கட்டிங்கனா தேசிய வாட்ச் யார் நீயா

நீ சொல்ற போற நம்பி ஏமாறதுக்கு அவனும் சொங்கியும் கிடையாது உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது இந்த கேமரா ஜூம் பண்ணீங்கன்னா அங்க ரஃபேலுங்கிற வார்த்தை போட்டுருக்கோம் ஜூம் போட்டு பார்ப்போம் இந்த பிரசால் டேவியேஷன் ரஃபேல் இருக்கும் இந்த வாட்ச்ல பாத்தீங்கன்னா ரஃபேல் விமானம் இருக்கும் ரஃபேல் விமானம் இருக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாட்சை கட்டி இருக்கிறதுக்கும் தன்னை ஒரு தேசியவாதின்னு சொல்லிக்கிறதுக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு ஆட்டுக்குட்டி இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழக்கிற மாதிரி